தேனி நேரு சிலை அருகே ஜனவரி ஒன்றாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் கேக் வெட்டி புத்தாண்டை வரவேற்றனர். புத்தாண்டை முன்னிட்டு தேனி மாவட்டம் முழுவதும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சிநேகப்பிரியா உத்தரவின் பேரில் பலத்த பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் தேனி நேரு சிலை அருகே டிஎஸ்பி முத்துராஜ் தலைமையில் காவல் ஆய்வாளர் ராமலட்சுமி உள்ளிட்ட ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சரியாக பன்னிரண்டு மணி அளவில் போலீசார் கேக் வெட்டி புத்தாண்டை வரவேற்றனர். மேலும் அங்கிருந்த அனைவருக்கும் இனிப்பு வழங்கி புத்தாண்டை கொண்டாடினர். அதுபோல போடி விளக்கு பைபாஸ் சந்திப்பு சாலையில் டிஎஸ்பி முத்துக்குமார் தலைமையில் காவல் ஆய்வாளர் மங்கையர்கரசி உள்ளிட்ட ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அங்கும் ஏடிஎஸ்பி கலைக்கதிரவன் கேக் வெட்டி புத்தாண்டை வரவேற்றார். அதுபோல தேனி நகரில் உள்ள தேனி மதுரை சாலை ஆர்சி சர்ச் மற்றும் என்ஆர்டி சாலையில் உள்ள சிஎஸ்ஐ சர்ச் உள்ளிட்ட தேவாலயங்களிலும் புத்தாண்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகளும் நடக்க நடைபெற்றது.